Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
தவறான தகவலை கொடுத்த BDO, phone காலில் கண்டுபிடித்த அமைச்சர் udhayanidhi, அதிரடியாக எடுத்த இமீடியட் ஆக்ஷன், கலங்கி போன அதிகாரிகள், அனல் பறந்த sivagangai ஆய்வுக் கூட்டம். sivagangai ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் udhayanidhi stalin தலைமையில் அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆட்சியர் ஆசா அஜித் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தை தலைமையேற்று நடத்திய அமைச்சர் udhayanidhi Tirupattur வட்டாரத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்கள் மீது அரசு அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அதில் மனுதாரர் ஒருவர் தங்கள் பகுதியில் புதர் மண்டி கிடப்பதாகவும் அதனை அகற்ற கோரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டு மனு அளித்திருந்தார். இந்த மனுவின் மீது மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலரான சோமதாசனிடம் அமைச்சர் udhayanidhi விளக்கம் கேட்டார். அப்போது பதிலளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமதாசன், புகாரின் பேரில் புதர் மண்டி கிடந்ததை அப்புறப்படுத்தி விட்டதாக அமைச்சர் udhayanidhiக்கு பதிலளித்தார். ஆனால் அமைச்சர் udhayanidhi அதிரடியாக அதிகாரி உண்மையிலேயே நடவடிக்கை எடுத்தாரா என்பதை கண்டுபிடிக்க மனுதாரருக்கே போன் செய்து விளக்கம் கேட்டார். அதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமதாசன் எந்தவித பணியையும் மேற்கொள்ளவில்லை என்று மனுதாரர் மறுப்பு தெரிவித்தார். இதனால் அதிருப்தியடைந்த அமைச்சர் udhayanidhi வட்டார வளர்ச்சி அலுவலரை எச்சரித்துவிட்டு அதிகாரிகளுக்கு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள அதிரடியாக உத்தரவிட்டார். மேலும் துறை ரீதியான நடவடிக்கை அதிகாரி மீது எடுக்க வேண்டும் என்றும் கூறிவிட்டு கூட்டத்தை முடித்துக் கொண்டு கிளம்பி சென்ற நிலையில் அமைச்சரின் ஆய்வுக் கூட்டத்தில் உண்மைக்கு புறம்பாக பதிலளித்த வட்டார வளர்ச்சி அலுவலரை பணியை முறையாக செய்யவில்லை என கூறி பணியிடை நீக்கம் செய்து ஆட்சியர் ஆசா அஜித் உத்தரவிட்டார். அதோடு அங்கன்வாடி பணியாளர்கள் தாமதமாக பணிக்கு வருவதாக அமைச்சரிடம் ஆய்வுக் கூட்டத்தில் புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் மீதும் விசாரணை நடத்தி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் udhayanidhi உத்தரவிட்டு சென்றிருந்தார். இதையடுத்து புகாரில் சிக்கிய அங்கன்வாடி பணியாளர்களும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். sivagangai மாவட்டத்தில் அமைச்சர் udhayanidhi ஆய்வு செய்த அடுத்த சில மணி நேரங்களிலேயே அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்ததால் பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். அடிக்கடி அமைச்சர் இதுபோன்று ஆய்வு பணியில் ஈடுபட்டு அதிகாரிகள் முறையாக பணி செய்கின்றனரா என்று உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். sivagangai கலெக்டர் அலுவலகத்தில் அமைச்சர் udhayanidhi stalin தலைமையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் தவறான தகவலை அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.